Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. இது மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டரில் தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. இது மல்டி பர்பஸ் லேண்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. கம்பெனி எட்டலாங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு வரைக்கும் ஆக்சஸ் நாற்பது அடி ரோடு இருக்குதுங்க. கம்பெனி பர்பஸுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு, விவசாய பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. சப்பு தான் மாட்டியிருக்காங்க போருக்குங்க. மண் பியூர் செம்மண்ணுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இந்த அஞ்சு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் அஞ்சு ஏக்கருக்கு நானூறு அடி வருங்க. வாஸ்துப்படி இருக்குங்க, எந்த சைடுமே இழுக்காதுங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயும் இந்த அஞ்சு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது ஏரியா வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் ரேஞ்சில் தார் ரோடு பேஸில் இருக்கிறது எல்லாமே ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் இப்போ போயிட்டுருக்குதுங்க. வெறும் எம்டி லேண்டேங்க. இது வந்து உங்களுக்கு கிணறு, சர்வீஸு, தண்ணி இருக்குதுங்க. விவசாயம் இப்போ ப்ரெசெண்ட்டாக பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் வேணாலும் வாங்கி பாதி விவசாயம் பண்ணிவிட்டு பாதி வேறு என்ன பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ஃபுல்லாமே எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள், விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏரியா சுற்றியுமே நல்லா செழிப்பாக இருக்குங்க. தார் ரோடு பேஸுங்க, பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. கிணறு சர்வீஸ் எல்லாம் யாருக்கு பொதுவாக வராது, நம்மளுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து கால் கிலோமீட்டரில் எல்லாமே ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட் தானுங்க. இதில் உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து கிணறு, சர்வீஸு, தண்ணி எல்லாம் வந்துடுதுங்க. இந்த ரோடு வந்து ஆன் ரோடு பஸ் ரூட்டு தானுங்க. பாருங்க, பூராமே விவசாயம் பண்ணிக்கிறாங்க இந்த பூமியிலேங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தி ஒம்போதுங்க அறுபத்தி மூணுங்க. நீங்கள் வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிச்சிட்றேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. இதுவும் இருக்குதுங்க, வேறையும் இருக்குதுங்க, எல்லாம் காமிக்கிறவாங்க பாருங்கள். இந்த டிராக்டர் ஓடுறது தார் ரோடு வருங்க. நன்றி, வணக்கம்.